இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 16, இறை வார்த்தைகள் 24 முதல் 28 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை பார்த்து, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவர். மாறாக என் பொருட்டு தம்மையே அழித்து கொள்ளுகிற எவரும் வாழ்வடைவர். மனிதர் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கி கொண்டாலும் தம் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? அவர் தம் வாழ்வுக்கு ஈடாக எதை கொடுப்பார்? மானிட மகன் தம் தந்தையின் மாட்சியோடு தம் வான தூதர்களுடன் வரப்போகிறார். அப்பொழுது ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயலுக்கு ஏற்ப கைமாறு அளிப்பார். நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், இங்கே இருப்பவருள் சிலர் மானிட மகனது ஆட்சி வருவதை காண்பதற்கு முன் சாக மாட்டார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை பார்த்து சொல்லுகிறார், என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். இயேசுவை நாம் ஒவ்வொருவருமே பின்பற்றுகிறோம். அவரை கடவுளாய் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். நம்மிடத்திலே சுயநலம் இருக்கிறதா? தன்னலம் இருக்கிறதா? அப்படி சுயநலம் நம்மிடத்திலே இருக்கும் என்று சொன்னால் அதை விட்டு விட்டுதான் நாம் இயேசுவை பின்பற்ற முடியும். நான், எனது, எனக்கு, என்னுடைய குடும்பம் என்ற ஒரு குறுகிய வட்டத்திற்குள்ளாய் நாம் இருக்கிறோம் என்றால் நாம் இயேசுவை பின்பற்ற முடியாது. அதே வேளையிலே ஆண்டவர் எங்களுடைய தாயும் தந்தையுமாய் இருக்கிறார். எல்லோரும் இந்த கடவுளுடைய மகனாய் மகளாய் இருக்கிறார்கள்.
என்ற சிந்தனை, என்ற உணர்வு நம்மிடத்தில் இருக்கும் என்றால் சுயநலம் என்பது நம்மை விட்டு அகன்று போய்விடும். தொடக்க கால கிறிஸ்தவர்களில் இதை முழுமையாக வாழ்ந்து காண்பித்தார்கள். திருத்தூதர் பணிகள் நூல்களிலே பார்க்கிறோம். தொடக்க கால கிறிஸ்தவர்கள் அனைத்தையும் பொதுவில் வைத்து வாழ்ந்திருந்தார்கள். ஒவ்வொருவருக்கும் என்று தனித்தனியாக ஒரு குடும்பம் இருந்தாலும், ஒவ்வொருவருக்கும் என்று வீடு, சொத்து, பணம் என்று இருந்த போதிலும் எல்லாவற்றையும் அவர்கள் பொதுவில் வைத்திருந்தார்கள். ஒரே குடும்பமாக கிறிஸ்தவர்களெல்லாம் ஒரு பெரிய குடும்பமாய் இணைந்து வாழ்ந்தார்கள். ஒருவரிடத்தில் இருக்கக்கூடிய பொன்னை, பொருளை விற்று மற்றவர்களுக்கு அதை பயன்படுத்தினார்கள். உணவு கொடுப்பதற்காக, அவருடைய தேவையை தீர்ப்பதற்காக அனைத்தையும் பொதுவில் வைத்திருந்தார்கள். ஒரு பொது உடைமை சமூகமாக அவர்கள் வாழ்ந்தார்கள். பொது உடைமை சமூகம் என்றால் என்ன? எல்லாம் எல்லாருக்கும் சொந்தம். இந்த உலகத்தில விலங்குகள், பறவைகள், குறிப்பாக பறவைகளை பார்க்கிறோம். அவைகள் யாருடைய தோட்டத்தின் மரத்திற்கு சென்றும் கனிகளை உண்டு மகிழும். அவைகளுக்கென்று ஒரு வரையறை கிடையாது, எல்லாம் பொதுவில் இருக்கிறது. அதுபோல நாமும் எல்லாவற்றையும் பொதுவில் வைத்திருந்தால் எப்படி இருக்கும்? சிந்தித்து பாருங்கள். ஆனால் இன்று நம் மத்தியிலே இந்த பொது உடைமை சிந்தனை இருக்கிறதா? ஒரு மாநிலத்தினுடைய தண்ணீர், ஏன் உபரி நீர், ஆற்று நீரை கூட இன்னொரு மாநிலத்திற்கு பகிர்ந்து கொடுப்பதற்கு மனமில்லை. ஒரே நாட்டிற்குள்ளாக ஒரு மாநிலம் இன்னொரு மாநிலத்திற்கு உதவி செய்வது கிடையாது. சுயநலம், தன்னலம். இப்படி ஒரு நாட்டிற்குள்ளாகவே இப்படி சுயநலம் நிறைந்து இருக்கிற பொழுது இன்னொரு நாட்டை குறித்து நாம் எப்படி பேச முடியும்? எப்படி குறை சொல்வதற்கு தகுதி உண்டு? அதே போல நம்முடைய குடும்பத்தில நம்முடைய சகோதர சகோதரிகளிடத்தில் கூட இந்த சுயநலம் இருக்கிறது. நான் என்னுடைய குடும்பம் நன்றாய் இருக்க வேண்டும், அதற்காக எல்லாவற்றையும் அபகரிக்கக்கூடிய ஒரு மனநிலையை பார்க்கிறோம். சுயநலம். நம்முடைய நண்பர்கள் மத்தியிலே, நாம் வேலை செய்யக்கூடிய இடங்களிலே சுயநலம். நான் பெயர் வாங்க வேண்டும், நான் நன்றாக இருக்க வேண்டும், நான் உயர வேண்டும், எல்லோரும் நன்றாய் இருக்க வேண்டும், எல்லோரும் வாழ்வு பெற வேண்டும். இதுதானே இயேசுனுடைய சீடர்களுக்கு இருக்க வேண்டிய பண்பு. இதைத்தானே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வலியுறுத்துகிறார். என்னை பின்பற்ற வேண்டுமா? சுயநலம், தன்னலம் துறந்து வா.
ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் தன்னலமற்றவர்களாய் முதலிலே இருந்தால்தான் கிறிஸ்துவை பின்பற்ற முடியும். ஆனால் இன்று பதவிக்காக, பணத்திற்காக, அதிகாரத்திற்காக எவ்வளவு சுயநலத்தோடு இயேசுவின் பெயரிலேயே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய நற்செய்தி நம்மை திருந்தும்படியாய் ஒரு அழைப்பு கொடுக்கிறது. மனம் மாறுங்கள் என்று சொல்லி ஒரு அழைப்பு கொடுக்கிறது. சுயநலத்தை குறைத்து கொள்ளுங்கள், முடிந்த அளவிற்கு தன்னலமற்றவர்களாய் இருக்க பழகி கொள்ளுங்கள். ஆம் அன்பிற்குரியவர்களே, இயற்கை பேரிடர் வருகிற பொழுது ஒரு நொடி பொழுதிலே நம்முடைய வாழ்க்கை அழிந்து போகக்கூடும். ஒவ்வொரு நாளும் இதை நாம் பார்க்கிறோம், வாசிக்கிறோம், தெரிந்து கொள்கிறோம். ஆனாலும் கூட ஏன் இன்னும் இவ்வளவு சுயநலம் நம்மிடத்துல? ஏன் இவ்வளவு வெறுப்பு? ஏன் இவ்வளவு கோபம்? அதே போல இந்த நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்னொன்றையும் சொல்லுகிறார். நம்முடைய சிலுவையை தூக்கி கொண்டுதான் நாம் ஆண்டவர் இயேசுவை பின்பற்ற முடியும். நம்முடைய வாழ்க்கையில நமக்கு சிலுவை உண்டு. சிலுவை துன்பம் என்றால் அது நோயின் வடிவிலே இருக்கலாம், ஒரு தோல்வியின், அவமானத்தின், காயத்தின் வடிவிலே இருக்கலாம். இந்த சிக்கல்கள் மத்தியிலே, இந்த போராட்டங்களுக்கு மத்தியிலே தான் நாம் ஆண்டவரை பின்பற்ற முடியும். ஆண்டவரே, நான் உமக்கு உகந்தவராய்த்தானே இருந்தேன், எனக்கு ஏன் இந்த துன்பம், எனக்கு ஏன் இந்த இழப்பு, என் வீட்டில் ஏன் இறப்பு, எனக்கு ஏன் இந்த வறுமை, எனக்கு ஏன் இந்த கடன் பிரச்சனை, என்னுடைய குடும்பத்தில் ஏன் இவ்வளவு பிரச்சனைகள்? இந்த சிலுவையை தூக்கி கொண்டு நாம் ஆண்டவரை பின்பற்ற வேண்டும். சோதனை வேதனை வந்துவிட்டால் நான் கோவிலுக்கு போக மாட்டேன், நான் ஜெபம் செய்ய மாட்டேன், நான் ஆண்டவரை பின்பற்ற மாட்டேன் என்று விலகிக் கொள்வதனால் மீண்டும் மீண்டும் நமக்கு பெருத்த கவலையும் துன்பமும் தான் இருக்கும். என் ஆண்டவர் பார்த்து கொள்ளுவார், என் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையோடு துணிந்து செல்லுங்கள். உறுதியாக நீங்கள் ஆண்டவரை பின்பற்றுகிற பொழுது அவர் 100 மடங்கான அருளை, ஆசீர்வாதத்தை உங்களுக்கு உங்கள் குடும்பத்திற்கு கொடுப்பார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. என்னை பின்பற்ற விரும்புவர் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கி கொண்டு வரட்டும் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்தீரே, நன்றி நன்றி ஆண்டவரே. இதோ இந்த நேரத்திலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதிப்பீராக.
இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்துல ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. உமையே நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே, உம்மில் நாங்கள் ஆழமான நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். எங்களை ஆசீர்வதியும். இதோ இறை வார்த்தையிலே கேட்டது போல நாங்கள் சுயநலமற்றவர்களாக எங்கள் வாழ்விலே வரக்கூடிய துன்ப துயரங்களையெல்லாம் கடந்து ஆண்டவரே உம்மை சிக்கன பற்றி கொள்ளும்படியாய் விசுவாசத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. நாங்கள் என்னாலும் உம்மை பின்பற்றும்படியாய் உம்முடைய சீடர்களாய் இருக்கும்படியாய் நீர் ஆசீர்வதித்தருளும். இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு நோயாளரையும் ஒப்பு கொடுக்கிறேன். இதோ விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆண்டவரே நீர் தொடும். உம்முடைய திருக்கரத்தினால் நீர் தொட்டு ஆசீர்வதிக்கிற பொழுது ஒரு நொடி பொழுதே இந்த நோயிலிருந்து இந்த நோயாளர்கள் முழுமையாய் விடுதலை பெறுவார்கள். நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குறிப்பாக குடி நோயாளர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த குடி போதை பழக்க வழக்கங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை கொடுப்பீராக. அதன் வழியாய் குடும்பத்திலே அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்கும்படியாய் செய்வீராக. இதோ இந்த நேரத்திலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் உமக்கு உகந்தவர்களாய், இந்த தேசத்தின் நல்ல தலைவர்களாய், அன்பு நிறைந்தவர்களாய், சுயநலமற்றவர்களாய் உருவாகும்படியாய் ஆசீர்வதியும். இன்னும் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களிலே எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். உத்தரிக்க நிலையிலே இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் செபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் இடம் கொடுப்பீராக. இதோ நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய நன்மையான காரியங்கள் எல்லாம் எங்களுக்கு விரைவில் கைகூடட்டும் ஆண்டவரே. இதோ திக்கற்ற பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய, கைவிடப்பட்ட நிலையிலே இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீரே ஆறுதலாய் இருந்து வழிகாட்டுவீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய, காத்து கொண்டிருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலா எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமையட்டும். இதோ கண்ணீரோடு வேதனையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய துயரங்களை எல்லாம் நீரே மகிழ்ச்சியாய் மாற்றித்தர வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமீன்.